மிக கடுமையான ஒரு விமர்சனம், அதிகபட்சமான ஒரு குற்றச்சாட்டு, இந்த மாதிரி வந்து யாருமே எதிர்பார்க்காத அளவில் வந்து கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு ராமதாஸ் அவர்கள் மகன் அன்புமணி மேலே. கடந்த சில மாதங்களாகவே வந்து அவங்களுக்கு இடையில வந்து மோதல் இருந்துட்டு தான் இருக்குது, கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டு தான் இருக்குது. அந்த கருத்து வேறுபாடோட எக்ஸ்ட்ரீம் லெவலாக தான் தைலாபுரம் தோட்டத்தில் ராமதாஸ் அவர்களுடைய பேட்டி வந்து அமைஞ்சிருக்கு. என்னுடைய பின்னணியை வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக பார்க்கலாம். முதல்ல ராமதாஸ் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா, முப்பத்தஞ்சு வயசில் அன்புமணி அவர்களை வந்து கேபினெட் அமைச்சர் ஆக்குனது நான் செஞ்ச தவறு அப்படிங்கிறாரு. அப்படின்னு பார்த்தா அன்புமணி அவர்கள் வந்து one of the best cabinet ministers அப்படின்னு இன்றைக்கி வரைக்கும் வந்து இளைஞர்கள் முதற்கொண்டு நிறைய பேர் வந்து மாற்றுக் கட்சியை சேர்ந்தவங்க கூட வந்து அன்புமணி அவர்களுடைய அந்த மினிஸ்ட்ரியில் அன்புமணி அவர்களுடைய செயல்பாடை வந்து இன்றைக்கும் வந்து சிலாகிச்சு பேசிகிட்டு இருக்காங்க. அதை நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கோம். இன்னும் ஒரு வருஷமும் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு அப்படின்றதுனால எல்லா கட்சிகளுமே வந்து கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் வந்து ராமதாஸ் அவர்கள் அன்புமணி மீது இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறது வந்து அந்த கட்சியோட தொண்டர்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு விதமான ஒரு வருத்தத்தையும் ஒரு மனவேதனையும் அளிக்கும்ன்றது வந்து காமன் பர்சனாலே வந்து ஃபீல் பண்ண முடியுது. ஓகே, நெக்ஸ்ட் அவர் வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு என்னென்னா வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ஏடிஎம்கே கூட தான் கூட்டணி வைக்கணும்னு நான் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். ஆனால் வந்து என்னுடைய பேச்சை மீறி வந்து அவர் வந்து பிஜேபி கூட கூட்டணி வைக்கணும்னு முடிவு முடிவு எடுத்துட்டார் அன்புமணி. அந்த முடிவு வந்து அன்புமணி அவர்களும் சௌமியா அன்புமணி அவருடைய மனைவியும் சேர்ந்து அந்த முடிவு எடுத்திருக்காங்க. குறைந்தபட்சம் மூன்று இடங்களாவது வந்து பாமக வின் பண்ணியிருக்கோம் ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சிருந்தா அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் சொல்கிறாரு. ஆனால் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக அசுர பலத்தோட எல்லா இடத்துலையும் ஜெயிச்சதை வந்து நம்ம எல்லாருமே பார்த்தோம். இதே சௌமியா அன்புமணி நின்னாங்க தருமபுரி தொகுதியில், என்னாச்சு? அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு செல்வாக்கு இருந்த தொகுதி தான், நெருங்கி வந்தாங்க. ஆனாலுமே ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. அதிமுக பாமக கூட்டணி வந்து இயற்கையான கூட்டணி அப்படிங்கிறாரு. இயற்கையான கூட்டணின்னு ஒன்று வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, இருக்கவே முடியாது. சில நேரங்களில் சில சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கூட்டணிகள் மாறுபடும், கூட்டணின்றதே மாறும். இயற்கையான கூட்டணின்றது எப்படின்றது தெரியல. இது ஒரு புதுவிதமான ஒரு கான்செப்டாக இருக்குது. இயற்கையான கூட்டணின்னா என்ன? அப்போ வந்து நிரந்தரமாக வந்து ஒரு கட்சியோட கூட்டணியில் இருக்கிறது தான் இயற்கையான கூட்டணியா? அப்போ எதுக்கு இந்த தனியாக ஒரு கட்சி எதுக்கு? அந்த கட்சியிலே ஐக்கியமாயிடலாமே. இயற்கையான கூட்டணின்னு ஒன்று கிடையவே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. அன்புமணி அவர்களுடைய நிலைப்பாடு வந்து கட்சியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லணும், இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் மத்தியில் வந்து நம்மளுடைய கட்சியை வந்து கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து அடுத்தடுத்த இளைய தலைமுறைகளோடு அவர் வந்து கூட்டணிக்கு சேர்றாரு அப்படிங்கிறத தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அன்புமணி அவர்களை வந்து மத்திய அமைச்சராக்குனதும் நீங்கள் தான், அவருக்கு வந்து கட்சியில் பதவி கொடுத்ததும் நீங்கள் தான், குடும்ப உறுப்பினர்கள் யாரும் பதவிக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு முகுந்தன் அவர்களுக்கு கட்சி பதவி கொடுத்ததும் நீங்கள் தான்.
அன்புமணி அவர்களை முதல்வராக்க நீங்கள்லாம் பாடுபடணும் அப்படின்னு தொண்டர்களுக்கு அழைப்பு விடுத்ததும் நீங்கள் தான். இப்போ ஏன் வந்து திடீர்னு இந்த அளவுக்கு ஒரு கடுமையான விமர்சனத்தை முன் வைக்கிறீங்க அப்படிங்கிறது தான் பாமகவோட அடிமட்ட தொண்டர்களுடைய உள்ளத்தில் எழக்கூடிய கேள்வியாக இருக்குது. தமிழ் மக்கள் எல்லாருமே ராமதாஸ் அவர்களுடைய முக்கியமான கொள்கைகளான சமூக நீதி, இடஒதுக்கீடு, மதுவிலக்கு இந்த மாதிரியான முக்கியமான கொள்கைகள், கொள்கை பிடிப்பு கொள்கை பிடிப்போட அந்த உறுதித்தன்மையை வந்து என்றைக்குமே மறக்க மாட்டாங்க. பாமக அப்படின்னாவே இந்த கொள்கைகள்லாம் தான் எல்லா மக்களுக்கும், தமிழ் மக்கள் எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் மக்கள் மனதில் இடம்பெற்றிருக்கீங்க. உங்களுடைய அரசியல் அனுபவம் எல்லாருக்குமே தெரியும். அன்புமணி அவர்களோட செயல்பாட்டில் வந்து உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம், விமர்சனங்கள் இருக்கலாம், அதை நீங்கள் சொல்லலாம். ஆனால் அன்புமணி அவர்கள் பாமகவை அடுத்த கட்டத்துக்கு, அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதற்கான பணிகளில் ஈடுபட்டிருக்காரு. அது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. காலத்துக்கேற்ற மாதிரி அப்டேட் ஆகிறது தான் எல்லா ஃபீல்டுலேயும் வந்து நிலைத்து நிற்கிறதுக்கான ஒரு வழிமுறையாக இருக்கும். அது அரசியலுக்கும் பொருந்தும், அது ஐயா அவர்களுக்கும் தெரியும். அதனால் கட்சியோட அதிகாரங்கள் எல்லாமே தம்மை விட்டு போகுதே அப்படின்னு நினைக்கிறாரோ என்னவோ தெரியல. அப்படி எதுவுமே யாரும் அப்படி நினைக்கல. எந்த ஒரு அதிகாரத்தையும் அவரிடமிருந்து யாரும் அபகரிக்க முடியாது. ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலை வந்து முன்னெடுக்கிறதுல வந்து அன்புமணி அவர்கள் முக்கியமான தலைவர் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதனால் பாமக நிறுவனர் அவர்கள் வந்து எதற்காகவும் கவலைப்பட தேவையில்லை. அன்புமணி அவர்கள் சிறப்பாக கட்சியை வழிநடத்தி செல்வார் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு மூலயமா சொல்ல வர முக்கியமான விஷயம். Thank you.